அண்மை செய்தி. உத்தரகாண்டின் உத்தரகாசியில் மேகவெடிப்பு காரணமாக பெய்த பெரும் மழையால் வெள்ளம் ஏற்பட்டுள்ள நிலையில் கிர்கங்கா ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் வீடுகள் உள்ளிட்டவை அடித்துச் செல்லப்பட்டதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளனர். கிர்கங்கா ஆற்றில் ஆர்ப்பரித்து பாயும் வெள்ளத்தில் கரையோர பகுதிகளில் இருந்த கட்டுமானங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. மேலும் உத்தரகாசியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கிர்கங்கா ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் வீடுகள் உள்ளிட்டவை அடித்துச் செல்லப்பட்டதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மாயமாகியுள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், விவரங்கள்.
உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக பெய்த அதி கனமழை காரணமாக மலைப்பகுதிகளில் இருந்த பாறைகள் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டு அந்த தராலி என்கின்ற ஒரு பகுதியில் அதிக அளவிலான அந்த மண் சரிவு ஏற்பட்டு ஒரு கிராமமே மாயமாகக்கூடிய ஒரு காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மண் சரிவு காரணமாக பகுதியில் இருக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயிருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் நான்கு பேர் உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அந்த மாவட்ட ஆட்சியருடைய அதிகாரப்பூர்வ தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாளை ஒரு நாள் அந்த பகுதியில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தரகாண்டை பொறுத்த வரைக்கும் அங்கு இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதிகளில் அந்த கீர்கங்கா பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதி அந்த நீரோடை இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அதில் அந்த மேக வெடிப்பு காரணமாக அதிக கனமழை பெய்து மலை சரிவு மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. பாறைகள் உருண்டோடி அந்த கிராம பகுதிக்குள் வந்து விழுந்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய ஹோட்டல்கள் மற்றும் தங்குமிடங்கள், வீடுகள் எல்லாமே மண் சரிவுக்குள் சிக்கியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்கும் ஐம்பது பேர் மாயமாயிருப்பதாகவும் மீதம் நாலு பேர் உடல் மீட்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த சிலரில் இரண்டு பேருடைய உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் ஏழு பேர் மாயமாயிருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. நாளை ஒரு நாள் அங்கு இருக்கக்கூடிய எட்டு பகுதிகளில் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தராலி பகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து வெளியேறியவர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையில் ஐம்பது பேர் மாயமாகி இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக அங்கு இன்னும் அந்த சூழல் வந்து கட்டுக்குள் இல்லை எனவும் அதிக அளவிலான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதன் காரணமாக சூழல் இன்னும் மோசமாகலாம். மேலும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். காணாமல் போனவர்களை மீட்கக்கூடிய பணிக்காக என்டிஆர்எஃப் மற்றும் எஸ்டிஆர்எஃப் ஆகிய இரண்டு பேரிடர் மீட்பு படையினர் அங்கே பணிகளில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கக்கூடிய பணிகளுக்கான செயல்முறைகளும் தற்போது பயன் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நாளை வரைக்கும் இந்த ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருப்பதன் காரணமாக மலைப்பாங்கான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் எனவும் ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.